வணக்கம் பாரி.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர்ந்துள்ளதே, இது தமிழக அரசியலில் எதிர்காலத்தில் எவ்வித மாற்றத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக பாமக இவ்வாறு ஒரு தவறை செய்யாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் அரசியல் அனுபவம் பெற்றவர்கள், அரசியலை பார்த்தவர்கள், அரசியலை உணர்ந்தவர்கள், சுயநல அரசியல் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இது முழுக்க முழுக்க சுயநல அரசியல் அப்படி தான் நம்ம இதை பார்க்க முடியும். என்னங்க பாமக போயிட்டு இப்போ பாஜகவில் இணைஞ்ச என்னங்க தப்பு? பாமக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்று அறியப்பட்ட ஒரு கட்சி. தொடர்ச்சியாக அவர்கள் வன்னியர் சமூகத்திற்கு, குறிப்பாக வன்னியர் சமூகத்துக்கு ஏற்படும் பிரச்சனையெல்லாம் ஏற்படும் பொழுது அவர்கள் அந்த சமூக மக்களுக்கு அரணாக நின்றவர்கள். இந்த பிரச்சனையெல்லாம் யார் கொடுத்தா வன்னியர் சமூகத்திற்கு? இந்த வன்னியர் சமூகத்தில் தமிழரசன் போன்ற, கலிய பெருமாள் போன்ற பல முன்னோடிகள் இருந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எந்த சிஸ்டத்தை எதிர்த்து சண்டையிட்டார்கள்? எந்த நோக்கத்திற்காக அவர்கள் களம் கண்டார்கள்? அதெல்லாம் இவங்க ஏன் மறந்துட்டாங்கன்னு நமக்கு புரியல. இப்போ நீங்கள் வன்னியர்களுக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை, இப்போ இருக்கிற சமீப காலகட்ட பிரச்சனைகளையும் நம்ம சொல்லுவோமே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு என்எல்சி, இந்த என்எல்சி நிறுவனத்துக்கு எதிராக எத்தனை முறை பாமக ப்ரோ போராட்டம் பண்ணுச்சு? எத்தனை முறை? ஒரு முறையா இரண்டு முறையா? எத்தனை வருடங்கள் பாமக போராட்டம் பண்ணியிருக்காங்க? அன்புமணி ராமதாஸ் அழுகாத குறையெல்லாம் பேசியிருப்பார். என்எல்சி நிறுவனத்தால் எல்லாமே பாலைவனமாக மாறிக்கிட்டு இருக்குது, தமிழ்நாட்டில் பாலைவனத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் முழுக்க முழுக்க வன்னியர்கள் வாழக்கூடிய பகுதி எல்லாம் வந்து பாலைவனமாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ பாஜகவோட கூட்டணி வைப்பதாலேயோ இல்லை தேசிய கட்சிகளோட நீங்கள் போய் கூட்டணி வைப்பதாலேயோ இந்த என்எல்சி அவங்களால நீக்கிட முடியுமா? இல்லை அந்த கூட்டணி கோரிக்கையில் நீங்கள் அதை ஏதாவது வச்சிங்களா? உங்களோட கூட்டணி வைக்கிறேன், என்எல்சி நிறுவனத்தை முடக்கிறதாக இருந்தால், மூடுவதாக இருந்தால் நீங்கள் கூட்டணியில் நான் ஏற்றுக்கொள்கிறேன், உங்களால் சொல்ல முடிஞ்சதா? ஏன் சொல்லலை நீங்கள்? அப்போ அது நாடகமா? இந்த கேள்வி வருதுல்ல, நீ கேட்டிருக்கணும்ல. என்எல்சியை மூடக்கூடிய அதிகாரம் என்பது மத்திய அரசிடம் இருக்கிறது. அந்த மத்திய அரசோட கூட்டணியில் தான் இப்போ நீங்கள் போக போகிறீங்க. ஏன் இந்த டிமாண்டை நீங்கள் வைக்கல? ஒரு டிமாண்ட் வச்சுக்கலாம். நீங்கள் மாறாக நீங்கள் வச்ச டிமாண்டெல்லாம் பாருங்கள், எனக்கு இத்தனை சீட்டு கொடுத்துருங்க, எனக்கு இத்தனை பதவி கொடுத்துரு, இதுதானே டிமாண்டு. இதெல்லாம் சுயநல டிமாண்டாகவே இருக்கே. பொதுநல டிமாண்ட் என்ன வச்சிருக்கீங்க நீங்கள்? நீங்கள் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அழுது கண்ணீர் வடித்துலாம் பேசியிருக்கிறீர்கள் என்எல்சிக்காக. என்எல்சி நிறுவனத்தை தமிழகத்தில் மூடுங்கள், உங்களோடு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், வன்னியர் மக்கள் எல்லாம் உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. என்எல்சியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் வன்னியர்கள், பாதிக்கப்பட போகிறார்கள் வன்னியர்கள். நிலங்களை அபகரித்து கொண்டுதான் இருக்கிறது என்எல்சி. அதற்கு எதிராக பெரிய அளவு போராட்டம்லாம் செய்தீர்கள். இருந்தாலும் கூட்டணி என்று வரும்போது என்எல்சி தூக்கி ஓரம் போட்டீங்க. இது சுயநல அரசியலாகத்தான் பார்க்கப்படும். பாமகவோட அரசியல் இந்த மக்கள் மண் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான அரசியல்னு சொல்லி கட்டமைச்சு கொண்டு போயிட்டே இருக்கீங்க. எப்படி நீங்கள் இந்த கோரிக்கையை நீங்கள் வைக்காமல் போனீர்கள்? இதுதான் நமக்கு ஒரு நெருடலாக இருக்கிறது. சரி, அதை விட்டுருவோம். பரந்தூர் விமான நிலையம். இந்த பரந்தூர் விமான நிலையம் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு திட்டம் தான். மாநில அரசும் அதை அனுமதிக்குது முழுமையாக.
நீங்கள் என்ன செஞ்சு கேட்டிருக்கணும்? இங்கே பாருங்கள், பரந்தூர் விமான நிலையம் வந்து அது ஒரு விவசாய பூமி, அந்த பூமியில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வன்னியர்கள். இப்போ பரந்தூர் விமான நிலையம் வந்துச்சுன்னா பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஊர்கள், அந்த ஊரில் பெரும்பான்மை மக்கள் வன்னியர்கள் தான். அப்போ எங்களுடைய நிலங்கள், எங்களோட விவசாய நிலங்கள், எங்கள் மக்களோட வாழ்வாதாரம் எல்லாம் பறிக்கப்படும். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. வேறு ஏதாவது ஒரு கட்டாந்தரையில் போய் வைங்க. இது விவசாய பூமியாக இருக்குது, செழிப்பான மண்ணாக இருக்கிறது, நீர்த்தேக்க பகுதியாக இருக்கிறது, சதுப்பு நில பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து விமான ஓடுதளத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இது தேவையில்லை, வேறு ஏதாவது கட்டாந்தரையில் மேட்டு பகுதியில் கொண்டு போய் நீங்கள் இதை வைங்கன்னு சொல்லியிருக்கலாம். அந்த கோரிக்கையை நீங்கள் இதை நிறைவேற்றினால் நான் உங்களோட நான் கூட்டணிக்கு வருகிறேன்னு சொல்லியிருக்கலாம். அந்த இதுவும் இல்லை. அப்போ மக்களை பற்றியே நீங்கள் யோசிக்கலை. நம் மக்களுக்கு, நம் வன் நம்ம வன்னியர் சமூகத்திற்கு ஒரு கேடயமாக இருக்கிறோம், ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறோம். இந்த மக்களுக்கு பாதிப்பான இந்த விஷயங்களை நம்ம பேசணும். சரி, பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டு உங்களுக்கு தெரியும். அவங்க எனக்கே தெரியும் நீங்கள் என்ன காம்ப்ரமைஸில் நீங்கள் போய் சேர்ந்துருப்பீங்க. அவங்க என்ன சொல்லிப்பாங்க, வட தமிழ்நாடு நான் உங்களுக்கு உடச்சி கொடுக்குறேன்னு இருப்பாங்க. வட தமிழ்நாடு உடச்சி கொடுத்துட்டோம், நாங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா வட தமிழ்நாடு வரும். வட தமிழ்நாட்டில் நீங்கள் தானே சிஎம் ஆக போகிறீங்க, உங்களுக்கு சிஎம் கேண்டிடேட் நீங்கள் Anbumani Ramadoss, you are the next C M of வட தமிழ்நாடு அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அது என்ன வட தமிழ்நாடு வன்னியர் நாடுன்னு கூட வச்சுக்கோங்க, அப்படி சொல்லியிருப்பார் அவர். ஆனால் கொஞ்சம் யோசித்தாரா அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? எந்த மாநில கட்சியை வந்து பா பாஜக வளர்த்து விடுது? அங்கே மாநில கட்சியே எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற முடிவில் எல்லா மாநில கட்சியும் நசுக்கி கொண்டிருக்கிறார்கள் பாஜக. பாஜக எந்தெந்த கட்சிக்குள்ளெல்லாம் புகுந்துச்சோ அந்த கட்சியெல்லாம் சின்னாபனமானது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? அதிமுகங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்காட்டு, நீங்கள் வட இந்திய எடுத்துக்காட்டெல்லாம் விட்டுருங்க. வட இந்தியாவில் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்காட்டுகள் இருக்குது. எந்தெந்த கட்சியோடலாம் பாஜக கூட்டணி வச்சதோ அந்தந்த கட்சியெல்லாம் எப்படி சின்ன நாசமாக போனதுன்னு ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் அங்கே கிடக்குது. இங்கே தமிழ்நாட்டிலே அதிமுக ஒரு உதாரணமாக இருக்கா இல்லையா? இன்றைக்கி என்ன ஆகி போயிருக்கு? பாஜகவோட கூட்டணி வைத்தார்கள். இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை என்ன? கேட்பாரற்று கிடக்குது. நீங்களும் அதை செய்கிறீங்க. நாளைக்கு பாமகவோட நிலைமையும் அதுதான் நடக்கும். நீங்கள் வட தமிழ்நாடுன்னு இன்னைக்கு சொல்கிறேன், வட தமிழ்நாடுன்னு உடஞ்சிருச்சுன்னா அங்கே நம்ம கையில் ஆட்சி அதிகாரம் வந்துரும்னு ஒரு சுயநலத்தோடு சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். வராது. உங்களுக்கு போட்டியாக வேறொரு வன்னியரை அங்கே நிப்பாட்டுவாங்க. அவர் பாஜக காரராக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த மக்கள் ஃபண்டிங்லாம் முழுக்க இறங்கும், உங்களுக்கு ஃபண்டிங் ஒன்றும் இருக்காது. உங்கள் மேலே அலிகேஷன்ஸை போட்டு உங்களை தூக்கி உள்ளே போய் தூக்கி போட்டுருவாங்க. உங்கள் மேலே அலிகேஷன்ஸை வரிசைக்காக போட்டு ஒன்றா நீங்களே ஒதுங்கி போகிற மாதிரி ஒரு ஒரு கார்னர் பண்ணி உங்களை ஒதுக்கி விட்ருவாங்க. இல்லைன்னா உங்களை தூக்கி உள்ளேயே போட்டுருவாங்க. போட்டுட்டு அந்த ஒரு வன்னியரை ஒரு ஆளை கொண்டு வந்து பாஜகவோட கைப்பாவையாக வச்சுக்கிட்டு ஆட்சி செய்வாங்க. இதுதான் நடக்கும். இதை தான் நான் சொல்கிறேன், பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு ஏமாந்து விடாதீர்கள்.
நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்க. இப்போ இப்போ அதிமுக நீங்கள் தனியாக விடுறதுனால இப்போ திமுக மட்டும் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? திமுக மேலே ஆல்ரெடி வந்துருச்சு போதைப் பொருள் கேஸ் வழக்கு. அவங்க அதுலேருந்து வெளியில் வரதே பெரிய விஷயம். இவங்க வாக்கு போட்டு ஜெயிச்சே வந்தாலும், நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிச்சாலும் சட்டமன்றம் வரைக்கும் திமுக இருக்குமாங்கிறது கேள்விக்குறி. எமர்ஜென்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஆளுநர் ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவோட நிலைமையை வச்சு பார்த்தா எமர்ஜென்சி வருவதற்கே வாய்ப்பு இருக்குது. முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து முழு கான்ட்ரடிக்ஷனில் போய்கிட்டு இருக்கு. தேர்தல் பத்திர விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பாஜகவுக்கும் நடக்கிற விஷயங்களை பாருங்க. பாஜக பெரிய பொருளாதார முதலையாக மாறி நிற்கிறது. எப்படி இதுலேருந்து வெளியில் வந்து காங்கிரஸ்லாம் அங்கே ஒன்றும் இல்லை, திவால் ஆகிற நிலைமையில இருக்குது காங்கிரஸ். அதே இவங்களும் தேர்தல் பத்திரத்தில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, காசு வாங்கியிருக்காங்கிறனால இவங்கனாலையும் பெருசாலாம் ஒரு எதிர்த்து நின்றுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பாஜக நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, பாஜக தான் பூதாகரமாக இருக்குது, அவங்கள போய் பகச்சுக்கிட்டு நம்ம எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கணும், நம்ம அவங்க கூட போய் சேர்ந்து போயிடலாம். அவங்களுக்கு நல்லாவே தெரியும் யாரை வச்சுக்கணும் யாரை நசுக்கணும்னு. அப்படி தான் அதிமுகவை நசுக்கி போட்டாங்க. அதிமுகவோட நட்புகரம் நீட்டி தானே போனாங்க, நண்பராகத்தானே போனாங்க, எல்லாம் நல்லா அப்படியே கட்டி பிடிச்சிட்டு கட்டி தழுவிட்டு தானே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சு? அதிமுகவோட நிலைமை சின்னாவனமாகி போச்சு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அடையாளம் பெற்ற நபர்கள் கூட இன்றைக்கி அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க. அதிமுகலேருந்து வெளியில் போன நபர்களுக்கு அங்கே மரியாதை இருக்கா? இல்லை இல்லை, அப்படியே போயாச்சு, கரைஞ்சு போகிறாங்க எல்லாம். டிடிவி தினகரன் அண்ணாமலைக்கு கீழே தானே, டிடிவி தினகரன் அண்ணாமலைக்கு கீழே தானே, அப்படி தானே பார்க்குறோம். அண்ணாமலைக்கு கீழே நேற்று வந்தவர்கள் கீழே போயிட்டீங்க, இதுதான் நிலைமை. அன்புமணி ராமதாஸ் அண்ணாமலைக்கு கீழே தான், அண்ணாமலைக்கு கீழே. இதுதான் உங்கள் அரசியலா? இந்த அரசியலை தான் செஞ்சுருக்கீங்க நீங்கள் இன்னைக்கு. ஒரு ம மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய கட்சி, அதனால் அவங்க வலுவாக இருக்கிறாங்க, பெரிய அளவு கட்சி பாஜக வந்து அடுத்த முறையும் அவங்க தான் ஜெயிப்பாங்க, இதுக்காகலாம் இப்போ நிற்கக்கூடாது. அவர்கள் சரியானவர்களான்னு இப்போ பார்த்துருக்கணும் நீங்கள். அவர்கள் சரியானவர்களா, அவர்கள் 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 வாக்கை பாதுகாக்கக்கூடியவர்களா, அவர்கள் கொடுத்த வாக்குக்கு உண்மையாக இருந்தவர்களா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும். எதுவுமே கிடையாது. அவங்க தேனூலுக்கு தான் பேசுவாங்க. ஃபேக் ப்ராமிசஸ் தானே, எத்தனை வேணாலும் பண்ணலாம். பொய் சத்தியங்களை எத்தனை வேணாலும் பண்ணலாம். அப்படி பல பொய் சத்தியங்களை உங்களை நம் பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்கள் நம்பிக்கிட்டு வட தமிழ்நாடு வந்துடும், வட தமிழ்நாட்டில் நம்மளை சிஎம் ஆக்கிடுவாங்க, வட தமிழ்நாடு வேணால் வரும், அதில் நீங்கள் சிஎம் ஆக மாட்டீங்க. பாருங்கள், தமிழ்நாடு பிளவுபடும். தமிழ்நாடு பிளவின் மூலமாக பெரிய பிரச்சனைகள் வரும். சாதிய இறுக்கம் என்பது அதிகரிக்கும். சாதி இறுக்கத்தால் தமிழ் சமூகம் இன்னும் பிளவுபட்டு போகும். தமிழ் தேசிய அரசியல் கேள்விக்குறியாக்கப்படும். தமிழ் தேசிய இனத்துறை ஓர்மை என்பது சுக்குநூறாக தகர்க்கப்படும். தேசிய இன அடையாளங்கள் அழிக்கப்படும். அது எதுக்கு அழிக்கிறான்? அதை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? தமிழினம் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராவது தமிழ் தேசிய இனத்தை உடைப்பார்களா? தமிழ் தாயகத்தை பிரிப்பார்களா? பிரிக்க மாட்டாங்க. தமிழ் தேசிய இனம் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் அதை செய்வான். தமிழ் மொழி மெல்ல மெல்ல கொல்லப்படும்.
இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக எத்தனையோ வன்னியர்கள், எத்தனையோ தமிழர்கள் இந்த மண்ணில் களப்பலியாகி இருக்கிறோம். இந்த மண்ணோட விடுதலைக்காக, இந்த மக்களோட விடுதலைக்காக எத்தனையோ தமிழர்கள் இங்கே உயிரை பலி கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் கேள்விக்குறியாக்கப்படும். இங்கே முழுக்க முழுக்க சனாதன ஆட்சி வரும். சனாதன ஆட்சினா நீங்கள் என்ன நினைச்சீங்க? சனாதனம்னா நம்மளை சத்திரியன்னு தூக்கி தலையில் வச்சு உட்கார வச்சுருவான்னு நினைக்கிறீங்களா? அங்கே பிராமணர் தவிர்த்து வேறு எல்லாரும் கீழே தான். எப்படி யூதர்கள் தன்னை தவிர்த்து அத்தனை பேரும் கோயம்ஸ், அத்தனை பேரும் ஆடு மாடுன்னு சொல்கிறானோ அது போல தான் பிராமணர்கள். பிராமணர்களை தவிர்த்து அங்கே வேறு யாரும் கிடையாது. அவர்கள் அது வரைக்கும் இவங்களெல்லாம் பயன்படுத்துவாங்க. நீங்கள் எல்லாம் மியர் டூல்ஸ். உங்களை பயன்படுத்தி கொண்டு சக்கையாக பிழிந்து தூக்கி வெளியே வீசுவாங்களே ஒழிய உங்களை வைத்து அழகு பார்க்க மாட்டார்கள். அது நடக்கும், பட்டு உணர்வீர்கள். சிலருக்கு வந்து அடுத்து நடக்க போகிறதை உணர்ந்து செயல்படுவார்கள். நீங்கள் அவ்வாறு உணர்ந்து செயல்படக்கூடிய நபராக இல்லை என்பதுதான் வெளிப்பட்டிருக்கிறது. அன்புமணி ராமதாசும் ராமதாஸ் அவர்களும் பட்டு உணரக்கூடியவர்களாக இருக்க போகிறார்கள். பற்று உணரட்டும், அதுதான் நான் பதிவு செய்கிறேன்.
நன்றி பாரி.
நன்றி.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனருக்கு பாஜகவோடு கூட்டணி செல்வதில் விருப்பம் இல்லையா?
விருப்பம் இல்லை.
கூட்டணி தர்மத்தை மீறியது பாமக அல்ல என்றும் பாஜக தான் கூட்டணி தர்மத்தை மீறியுள்ளது என பாமகவின் இளைஞர் அணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தந்தி தொலைக்காட்சியின் கேள்விக்கென்ன பதில் நிகழ்ச்சிக்காக எமது தலைமை செய்தியாசிரியர் ரங்கராஜ் பாண்டே கேட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஸோ நீங்கள் கூட்டணி தர்மத்தை மீறி செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சியுடைய தேசிய செயலாளர் ராஜா சொல்லியிருக்கிறார்.
ம் அதாவது கடந்த ஒன்பது மாதங்களாக தேர்தல் முடிந்து இதுவரை தமிழ்நாட்டில் ஒரே ஒரு என்டிஏ கூட்டம் கூட நடக்கலை. இது சம்பந்தமாக எங்ககிட்ட யாரும் பேசுனது கூட கிடையாது. அது மட்டும் கிடையாது, கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அவருடைய தேசிய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அவர் சொன்னது என்ன, அடுத்த தேர்தலிலே பாஜக தலைமையிலே கூட்டணி, பாஜக முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் அறிவிப்போம் என்று சொன்னார்.
இல்லை, பாஜக முதல்வர் வேட்பாளர் சொல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி முதல்வர் வேட்பாளர் திருத்தினார். ரொம்ப தெளிவாக பதிவு செஞ்சார்.
சொன்னாங்க. அதெல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அதே கருத்து தான் அதுக்கு முன்பு சொன்னாங்க. எங்கள் எங்கள் தலைமையில் நாங்கள் கூட்டணி, எங்களுடைய முதலமைச்சர் நாங்கள் அறிவிப்போம்னு சொன்னாங்க. அதெல்லாம் அதனால் இதில் அது அங்கே மட்டும் எங்கள் கூட்டணி தர்மம் இருக்கா?
இல்லை, அவங்க அமித்ஷா வந்து ரொம்ப தெளிவாக அகில இந்திய தலைவர் அவர் தான், அவர் தான் அத்தாரிட்டியாக இருக்க முடியும். அவர் ரொம்ப தெளிவாக பதிவு செஞ்சது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஒரு முதல்வர் வேட்பாளர் அறிவித்து தேர்தலை சந்திப்பதான் சொன்னார், தவிர பாஜக சார்பில் சொல்லல அவர்.
இல்லை, எனக்கு எனக்கு தெரிஞ்சது அப்படிதான், எனக்கு தகவல் வந்தது அப்படிதான்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கும் கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா?
ஆமா, அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க இவங்க? அல்ல, நான் சொல்றது இந்திய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எல்லா மாநிலத்தினுடைய அதிகாரங்களெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே இந்திய புகுத்துறது தான், இந்துத்துவ கொள்கை. இதுதான் இந்தியா.
ஹிந்து, ஹிந்தி, இந்தியா, இதுதான் அதனுடைய கொள்கை. இது வேற என்ன சாதிச்சிருக்கிறாங்க?
சார், இப்ப இப்போ இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. இப்ப பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில
ஜீரோவுக்கு கீழே நான் தேடிங்கிறேன், அதுக்கு மதிப்பு மதிப்பெண் போடுறதுக்கு. அப்ப அதுவும் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட வரும் பாராளுமன்ற தேர்தலை கூட்டணி வைக்காதா?
நூற்றுக்கு இருநூறு விழுக்காடு கூட்டணி வைக்க.